அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம குரூப் டூ தமிழுக்காக ஓல்டு புக்கிலிருந்து ஸ்டாண்டர்ட் வைஸாக பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா ninth old Tamil part two என்னங்கிறத பார்த்துடலாம். இதில் சிலபஸ் பேஸ் பண்ணி என்னென்ன இருக்கோ சொற்பொருள், புக் பேக்கு, இது மாதிரி எல்லாத்தையும் பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணதாசன் கவியின்பம் இதிலிருந்து நம்ம பார்க்க போகிறோம். கண்ணதாசன் கவியின்பம். செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன், வண்ண சந்தத்திலே கவிதை சரம் தொடுப்பேன். கதிர்வெடுத்து பிளம்பு விழ கடல் கொதித்து சூடேற்ற முதுமை மிகு நிலப்பரப்பில் முதற்பரப்பு தோன்றிவிட நதி வரும் முன் மணல் வரும் முன் நலம் வளர்த்த தமிழணங்கே என்று பாடியவர் கண்ணதாசன் அவர்கள். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும் என்ற வரியை பாடியவர் கண்ணதாசன். அந்த வரிகளை பார்த்துடலாம். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். இந்த பாடல் வந்து அருமையான பாடல். பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடி திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம் நாம் பறந்து செல்கின்றோம். அந்த பாடலும் இருக்கு. முத்தான முத்தல்லவோ, மிதந்து வந்த முத்தல்லவோ, கட்டான மலரல்லவோ, கடவுள் தந்த பொருளல்லவோ, சின்னஞ்சிறு சிறகு கொண்ட சிங்கார சிட்டல்லவோ, செம்மாதுளை பிளந்து சிரித்து வரும் சிரிப்பல்லவோ, மாவடு கண்ணல்லவோ, மைனாவின் மொழியல்லவோ. இதுவும் திரைப்பட பாடல். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும், வல்லான் பொருள் குவிக்கும் தனியுடைமை நீங்கி வரவேண்டும் திருநாட்டில் பொதுவுடைமை. காலை மணியோசை, களத்து மணி நெல்லோசை, வாழை இலையோசை, வஞ்சியர் கை வளையோசை, தாளை மடலோசை, தா தாயர் தயிர் மத்தோசை, கோழி குரலோசை, குளவியர் வாய் தேனோசை. உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். இந்த பாடல் வரிகள்லாம் நல்லா பார்த்து வச்சுங்க. இப்போ என்ன எது கேட்குறாங்கன்னே தெரியாது. இந்த பாடல் வரிகளை எல்லாம் இயற்றியவர் கண்ணதாசன். அவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முத்தையா. கண்ணதாசனின் பெற்றோர் சாத்தப்பன், விசாலாட்சி அம்மையார். கண்ணதாசன் பிறந்த ஊர் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சிறுகூடல் பட்டியில் இருபத்தி நான்கு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தார். பசுமை நிறைந்த நினைவுகளே என்ற வரியை கூறியவர் கண்ணதாசன். கண்ணதாசனின் சில நூல்கள் ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, கள்ளக்குடி மகாகாவியம், இயேசுகாவியம் போன்ற நூல்களை படைத்துள்ளார். அழகு தெய்வம் மெல்ல மெல்ல என்ற வரியை கூறியவர் கண்ணதாசன். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை என்று பாடியவர் கண்ணதாசன். கண்ணதாசன் இயற்றிய நாடகம் ராசதண்டனை. கண்ணதாசனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் சேரமான் காதலி. கண்ணதாசனின் சில புதினங்கள் ஆயிரம் தீவு, அங்கையர்கண்ணி, வேலங்குடி திருவிழா போன்ற புதினங்கள்.
கண்ணதாசனின் இதழ்கள் எந்தெந்த இதழ்கள்னு பார்த்தீங்கன்னா தென்றல், முல்லை, கண்ணதாசன், கடிதம், தமிழ் மலர் போன்ற இதழ்களில் பணியாற்றியுள்ளார். நான் நிரந்தரமானவில்லை என்று கூறியவர், அதாவது நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்று பாடியவர் கண்ணதாசன். அடுத்தது பகுபதம், பகாபதம். இது ப்ரீவியஸ் ஸ்டாண்டர்ட்லேயே பார்த்துருப்போம். சொல் அப்படின்னா என்ன? ஒரு எழுத்து தனித்தேனும் ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து ஒரு பொருளை உணர்த்துச்சுன்னா அது சொல் எனப்படும். சொல்லோட வேறு பெயர்கள் பதம், மொழி, கிளவி என அழைக்கப்படுகிறது. இதுல பதம், பகாபதம், பகுபதம்னு பதம் இரு வகைப்படும். பகாபதம் அப்படின்னா என்ன? பிரிச்சா அது பொருள் தராது, அதைத்தான் பகாபதம்னு சொல்றோம். பகாபத வகையில பார்த்தீங்கன்னா பெயர், வினை, இடை, உரி ஆகியவற்றின் அடிப்படையில் பகாபதம் நான்கு வகைப்படும். இதுல பெயர் பகாபதம் மரம், நாய், நீர். இதை பிரிச்சாலும் உங்களுக்கு எந்த பொருள் தராது. வினை உன், கான், எடு. இடை தில், மண், பிற இடை பகாபதம். உரிப்பகாபதம் சால, நனி, கடி, உரி, உரு இதெல்லாம் வந்து உரிப்பகாபதம். இடைச்சொல்லும் உரிச்சொல்லும் பகாபதங்களாகவே இருக்கும். இடைச்சொல்லும் உரிச்சொல்லும் பகாபதமாகவே இருக்கும். பகுபதம் பகுதி, விகுதி, இடைநிலை என பிரிக்கப்படும் பதம் பகுபதம். பகுபதம்னா என்ன? பிரிக்க வியலும் பதம் பகுபதம். பகுபதத்துல பெயர் பகுபதம், வினை பகுபதம் என இருவகைப்படும். இதுல பெயர் பகுபதம் பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் எனும் ஆறின் அடியாக தோன்றுவது பெயர் பகுபதம். பொன்னன், பொன் கூட்டல் இன் கூட்டல் அன். இதுல பொன் என்னும் பொருட்பெயர் அடியாக பிறந்தது. ஊரன், ஊர் கூட்டல் அன், ஊர் என்னும் இடப்பெயர் அடியாக பிறந்தது. ஆதிரையான், ஆதிரை கூட்டல் ஈ கூட்டல் ஆண், ஈங்கிறது உடம்படுமை. இதுல ஆதிரை என்னும் காலப்பெயர் அடியாக பிறந்தது. கண்ணன், கண் கூட்டல் இன் கூட்டல் அன், இன் அன், இன்னுங்கிறது இரட்டித்தது. கண் எனும் சினைப்பெயர் அடியாக பிறந்தது. கரியன், கருமை கூட்டல் அன், கருமை எனும் பண்பு பெயர் அடியாக பிறந்தது. நடிகன், நடி கூட்டல் இக்கூட்டல் அன், நடித்தல் என்னும் தொழிற்பெயர் அடியாக பிறந்தது. இது மாதிரி வினை பெயர் பகுபதம் பார்த்தீங்கன்னா எது எதில் வரும்? சாரி, பெயர் பகுபதம் எது எதில் வரும்னு பார்த்தீங்கன்னா பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் என ஆறு இடத்திலும் பெயர் பகுபதம் வகு வரும். வினை பகுபதம், வினை பகுபதம் பகுதி, விகுதி, இடைநிலை முதலியவனாக பகுக்கப்படும் வினைமுற்று வினை பகுபதம். செய்தான், செய் கூட்டல் இத்து கூட்டல் ஆண். இதுல செய்தான் என்னும் வினைமுற்றில் செய் என்னும் பகுதி தொழிலையும், இத்து என்னும் இடைநிலை இறந்த காலத்தையும், ஆண் என்னும் விகுதி ஆண் பாலையும் குறிக்கின்றன.
பகுபத உறுப்புகள் எத்தனைன்னு பார்த்தோம், ஆறு. பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் என அறுவகைப்படும். பகுதி பகுபதத்தில் முதலில் நின்று பொருள் தருவது பகுதி. இதனை முதநிலையை பகுதி என்பர். பெரும் பகுதி பெரும்பாலும் ஏவல். நம்ம வேர்ச்சொல் பார்த்தோம்ல, எழுதினான்னா எழுது, ஓடினான்னா ஓடு, இது மாதிரி பகுதி வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் கட்டளை ஏவல் வினையாக வரும். படித்தான், இதுல படி என்பது பகுதி, ஓடினான் ஓடு என்பது பகுதி, வந்தான் வா என்பது பகுதி. விகுதி பகுபதத்தில் முதலிருந்த பகுதி இறுதியில் நிற்பது விகுதி. இது திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை காட்டும். நடந்தான், இதுல நட கூட்டல் இந்து கூட்டல் ஈத்து கூட்டல் ஆண். இதுல ஆணுங்கிறது ஆண்பால் விகுதி, நடந்தால் ஆளுங்கிறது பெண்பால் விகுதி, நடந்தனர் அர் பலர்பால் விகுதி, நடந்தது தூ ஒன்றன்பால் விகுதி, நடந்தன ஆங்கிறது பலவின்பால் விகுதியா வரும். அடுத்தது பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வருவது இடைநிலை. இடைநிலை காலம் காட்டுவதனால் காலம் காட்டும் இடைநிலை எனவும் கூறுகின்றனர். இது முக்கியமான ஒன்று, அடிக்கடி கேட்டிருக்காங்க. கிறுக்கின்று ஆணின்று, இது வந்து நிகழ்கால இடைநிலை, ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ்ல கேட்டது. கிரு உண்கிறான், உன் கிரு கூட்டல் ஆண், உண்கின்றான் உன் கூட்டல் கின்று கூட்டல் ஆண், உண்ணான் என்றான் உன் கூட்டல் ஆணின்று ஆண். அதுல கிரு கின்று ஆணின்றுங்கிறது நிகழ்கால இடைநிலைகள். இறந்த கால இடைநிலைகள் இத்து இட்டு இர் இன் இன் என்பன இறந்த கால இடைநிலைகள். பார்த்தான் பார் கூட்டல் இத்து கூட்டல் ஆண், உண்டான் உன் கூட்டல் இட்டு கூட்டல் ஆண், வென்றான் வெல் இன் இர் கூட்டல் ஆண், பாடினான் பாடு கூட்டல் இன் கூட்டல் ஆண். அப்போ இத்து இட்டு இரு இன்னு இதெல்லாம் வந்து இறந்த கால இடைநிலைகள். எதிர்கால இடைநிலைகள் எதுன்னு பாருங்க. இப்பு இவ் என்பன எதிர்கால இடைநிலைகள். உண்பான் உன் கூட்டல் இப் கூட்டல் ஆண், வருவான் வரு கூட்டல் இவ் கூட்டல் ஆண். அப்போ இப்பு இவ்வுங்கிறது எதிர்கால இடைநிலைகள். எதிர்மறை இடைநிலைகள் இல் அல் ஆ முதலியன எதிர்மறை இடைநிலைகள். இதெல்லாம் நல்லா நோட் பண்ணி வைங்க. உண்டிலன் உன் கூட்டல் இட்டு கூட்டல் இல் கூட்டல் அன், காணலன் கான் கூட்டல் அல் கூட்டல் அன், பாரான் பார் கூட்டல் ஆ கூட்டல் ஆண். அப்போ இல்லு அல்லு ஆங்கிறது எதிர்மறை இடைநிலைகள். சந்தி பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வந்து சந்திக்க வைப்பது சந்தி. இது சில இடங்களில் பகுதிக்கும் விகுதிக்கும் இடையிலும் வரும். பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வந்து சந்திக்க வைப்பது சந்தி. சில இடத்துல பகுதிக்கும் விகுதிக்கும் இடையிலும் சந்தி வரும். பார்க்கிறான் பார் கூட்டல் இக்கூட்டல் கிரு கூட்டல் ஆண், படித்தான் படி கூட்டல் இத்து கூட்டல் ஆண். இது மாதிரி பகுதிக்கும் இடையில அது இடைநிலைக்கும் இடையிலும் வரும். சாரியை பெயர் சொல்லையையும் வினை சொல்லையையும் சார்ந்து வருவது சாரியை. இது இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வரும். உண்டனன் உன் கூட்டல் இட்டு கூட்டல் அன் கூட்டல் அன். இதுல அன், ஆன், இன், அல், அற்று, இற்று, அத்து, அம் முதலியன சாரியைகள். அப்ப இதெல்லாம் அன்னுங்கிறது சாரியை. அன்னு வரலாம், ஆண் வரலாம், இன், அல், அற்று, இற்று, அத்து, அம் முதலியன சாரியைகள். விகாரம் பகுதி, இடைநிலை, விகுதி போன்றவை சேரும்போது இடையில் ஏற்படும் மாற்றம்தான் விகாரம் எனப்படும். மாறுபாடுதான் விகாரம். வந்தான் என்னும் சொல்லிலுள்ள வா என்னும் பகுதி வா என குறைந்து விகாரம் ஆயிற்று. அப்ப வந்தான்ல வாங்கிறது வான்னு குறைந்து விகாரம் ஆயிற்று. இதுதான் விகுதி. இதுல பாத்தீங்க சாரி இது விகாரம். இது மாதிரி பகுதி, விகுதி, சந்தி, இடைநிலை, சாரியை, விகாரம்னு பகுபத உறுப்புகள் ஆறு வகைப்படும். ஆகுபெயர் தனக்குரிய பொருளை குறிக்காமல் தன்னோடு தொடர்புடைய வேறொரு பொருளுக்கு பெயராகி வருவது ஆகுபெயர். அதுல ஆகுபெயர் பதினாறு வகைப்படும். இதெல்லாம் ப்ரீவியஸ் ஸ்டாண்டர்ட்ல பார்த்தோம். அளவை குறிக்கும் பெயர்களை அளவை பெயர்கள். எண்ணல் அளவை, எடுத்தல் அளவை, முகத்தல் அளவை, நீட்டல் அளவை என அளவை பெயர்கள் நான்கு வகைப்படும். எண்ணல் அளவை பெயர் அப்படின்னா என்ன? ஒன்று பெற்றால் ஒளிமயம். இத்தொடரில் ஒன்று என்னும் எண்ணு பெயர் அவ்வொன்னு அவ்வெண்ணுக்கு தொடர்புடைய குழந்தைக்கு பெயராகி வந்தது. இது எண்ணல் அளவை பெயர். ஐந்து கிலோ என்ன விலை? இத்தொடரில் கிலோ என்னும் எடுத்தல் அளவை பெயர் அவ்வளவை குறிக்காமல் அவ்வளோ அவ்வளவுடைய பொருளுக்கு ஆகி வந்தது. இதுவே இதற்கு பெயர் பார்த்தீங்கன்னா எடுத்தல் அளவை ஆகுபெயர் என அழைக்கப்படுகிறது. முகத்தல் நாலு லிட்டர் தேவை. இதுல நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவை குறிக்கல, அவ்வளவு அவ்வளவுடைய நெய், எண்ணெய், பால் முதலியவற்றில் ஒன்றுக்கு ஆகி வந்தது. எனவே இது முகத்தல் அளவை ஆகுபெயர். மூன்று மீட்டர் கூடு. இத்தொடரில் மூன்று மீட்டர் என்பது அவ்வளவுடைய அளவுகோலை குறிக்காது, அதனால் நீட்டி அளக்கப்பெறும் துணிக்கு ஆகி வந்தது. எனவே இது நீட்டல் அளவை ஆகுபெயர். ஒன்று கிலோ, நாலு கிலோ தாய், ரெண்டு லிட்டர் தேவை, ஐந்து முழம் வேண்டும். இதெல்லாம் வந்து இப்ப பார்த்ததுக்கு உதாரணங்கள். என்பன போல வரும் அளவு தொடர்கள் ஆகுபெயராம். ஒரு மாம்பழம் கொடு, இரண்டு கிலோ நெய் வேண்டும் என்பது ஆகுபெயர் ஆகாது. அதாவது ஒரு மாம்பழம் கொடு, ரெண்டு கிலோ நெய் வேண்டும். பொருள் முதல் ஆறோடு அளவை சொல் தானி கருவி காரியம் கருத்த நாதியுள் ஒன்றன் பெயரான அதற்கியை பிரிதை தொன்முறை உரைப்பன ஆகுபெயரே என்கிறது நன்னூல். அடுத்தது பொருள்கோள். பொருள்கோள் இது ரொம்ப முக்கியமானது, இதெல்லாம் பார்த்து வச்சுக்கலாம், அவ்வளவுதான். பொருள்கோர் ஒரு செய்யுளில் உள்ள சீர்களையோ அடிகளையோ பொருள் உணர்வுக்கு ஏற்ற வகையில் அமைத்து கொள்ளும் முறையை பொருள்கோள். அதாவது பொருள்கோள்னா பொருள் கொள்ளும் முறை. இதுல எட்டு வகை பொருட்கோள் இருக்கு. ஆற்று நீர் பொருள்கோள், மொழிமாற்று பொருள்கோள், நிரல்நிறை பொருள்கோள், விற்பூட்டு பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், அலைமறி பாப்பு பொருள்கோள், கொண்டுகூட்டு பொருள்கோள், அடிமறி மாற்று பொருள்கோள்னு பொருள்கோள் எட்டு வகை உண்டு. ஆற்று நீர் பொருட்கோள். இடையறாது செல்லும் ஆற்று நீரை போல பாடலின் சொற்கள் முன்பின் மாறாது நேரே சென்று பொருள் கொள்வது ஆற்று நீர் பொருள்கோள். இதுல எதுவும் மாறாம அப்படியே ஓடிட்டே இருக்கிறது ஆற்று நீர். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தூர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். இது வந்து ஆற்று நீர் பொருள்கோள். அடுத்தது பொறிவாயில் ஐந்தவித்தான் மெய் வாய் கண் மூக்கு செவி என்னும் ஐம்பொறிகளின் வழியாக கொண்ட ஐவகை ஆசைகளை விட்ட இறைவனது பொய்தீர ஒழுக்க நெறி நின்றார். மெய்யான ஒழுக்க நெறியில் நின்று நின்றவர் நீடு வாழ்வார், வீட்டுலகில் என்றும் இன்புற்று வாழ்வர். இதற்கு இக்குறட்பாவில் பார்த்தீங்கன்னா பொறிவாயில் என தொடங்கி நீடு வாழ்வார் என்பது வரையிலுள்ள சொற்கள் முன்பின்னாக மாற்றம் பெறாமல் தொடர்ச்சியாக அமைந்து பொருள் கொள்ளும் வகையில் அமைந்துள்ளது. அதனால் இதற்கு ஆற்று நீர் பொருள்கோளுக்கு உதாரணம் இந்த குறட்பா. அடுத்தது மொழி மாற்று பொருள்கோள். ஓர் அடியில் உள்ள சொற்களை அவை தரும் பொருளுக்கேற்ப மாற்றி கூறுதல் மொழி மாற்று பொருள்கோள். சுரையாழ அம்மி மிதப்ப வரையணைய யானைக்கு நீத்து முயற்கு நிலையென்ப கானகநாடான் சுனை. இப்பாடலை அப்படியே படித்தால் பொருள் தெளிவு இருக்காது. இதனை சுரை மிதப்ப அம்மி ஆள யானைக்கு நிலை முயற்கு நீத்து என அந்தந்த அடியில் உள்ள சொற்களை முன்பின்னாக மாற்றி பொருள் கொள்ள வேண்டும். அப்போ ஒரு அடியில் உள்ள சொற்களை அவை தரும் பொருளுக்கேற்ப மாற்றி கொள்ளுதல் வந்து மொழிமாற்று பொருள்கோள். அடுத்தது நிரல் நிறை பொருள்கோள். செய்யுளில் இருக்கின்ற சொற்களை முறை மாற்றாமல் வரிசையாக அமைத்து பொருள் கொள்வது நிரல் நிறை பொருள்கோள். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இக்குறட்பாவில் அன்புக்கு பண்பும் அறத்துக்கு பயனும் நிரல் நிறையாக வந்து அமைந்துள்ளதால் இப்பாடல் நிரல் நிறை பொருள்கோள் ஆயிற்று. இதுல ஒரு மூன்று பொருள்கோள் மட்டும் இருக்கும். அப்புறம் அடுத்த லெசன்ல கொடுத்துருப்பாங்க. அடுத்த ஒன்று பாருங்க. இருட்பகை இரவி இருளென தம்மையும் என்ற வரியை கூறியவர் மனோன்மணியம் பே சுந்தரனார். அந்த பாடல் வரி இருட்பகை இரவி இருளென தம்மையும் கருதி காய்வனை என்றெயர்த்து இருசிறை கையான் மார்பிற் புடைத்து கலங்கி மெய்யா தம்பெயர் வியம்பி வாயசம் பதறிய திசையிலும் சிதறியோடதலும்.
என்ற வரியை பாடியவர் மனோன்மணியம் சுந்தரனார். வாயசம் என்றால் என்ன? இதை நோட் பண்ணி வைங்க. காகத்தோட மறுபெயர் என்னன்னு கூட கேட்கலாம். வாயசம். இரவி என்றால் சூரியன். வாரி களத்தடிக்கும் வந்த பின்பு கோட்டை புகும் என்ற வரியை எழுதியவர் காளமேக புலவர். அந்த பாடல் வாரி களத்தடிக்கும் வந்த பின்பு கோட்டை புகும் போரில் சிறந்த பொலிமாகும் சீருற்ற செக்கோல மேன திருமலை மேனி திருமலை ராயன் வரையில் வைக்கோலும் மால்யானையாம். இந்த வரியை பாடியவர் காளமேக புலவர். அதே மாதிரி பழமொழிகள் கொடுத்துருப்பாங்க. Crying child will get milk, அழுத பிள்ளை பால் குடிக்கும். Make hay while the sun shines, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். The childhood shows the man, விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். All is well that ends well, முதற்கோணல் முற்றிலும் கோணல். A good marksman may miss, ஆணைக்கும் அடிசருக்கும். இது கொஞ்சம் குரூப் ஃபோரில் இப்போ கேட்கல, இருந்தாலும் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது முதலான முதலிய ஆகிய இச்சொற்களின் பயன்பாடு எப்படி வரும்? ஒரு தொகுப்பில் உள்ளவற்றை சுட்டும் போது முதன்மையானதை மட்டும் சுட்டி அதனோடு தொடர்புடைய ப பிறவற்றை சுட்டாத போது முதலான என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். ஒரு தொகுப்பில் உள்ளவற்றில் அன அனைத்தையும் சுற்றாது அதனோடு தொடர்புடைய சிலவற்றையோ பலவற்றையோ மட்டும் சுட்டும்போது முதலிய என்னும் சொல்லை பயன்படுத்தல் வேண்டும். ஒரு தொகுப்பில் உள்ளவற்றில் அதனோடு தொடர்புடைய அனைத்தையும் முழுமையாக சுட்டும்போது ஆகிய என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். இதுல உதாரணம், நாம் ஒழுக்கத்தில் சிலங் சிறந்து விளங்க திருக்குறள் முதலான அறநூல்களை கற்றல் வேண்டும். அதனுடைய பிறவற்றை சுட்டாத போது, அப்போ முதலானங்கிறப்ப அந்த நூல் பிறவற்றை சுற்றல, திருக்குறள் முதலான அறநூல்களை சுற்றல் சாரி கற்றல் வேண்டும். நம் பண்பாட்டில் சிறந்து விளங்க நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு முதலிய எட்டு தொகை நூல்களை கற்றல் வேண்டும். அதனோட தொடர்புடைய சிலவற்றையோ பலவற்றையோ நம்ம பயன்படுத்தும் போது முதலிய என்ற சொல்லை பயன்படுத்த வேண்டும். இயல், இசை, நாடகம் ஆகிய முத்தமிழை போற்றி வளர்த்த வேண்டும். இதுல என்னாகும்? தொடர்புடைய அனைத்தையும் முழுமையாக சுட்டும் போது ஆகிய என்ற சொல்லை நாம் பயன்படுத்த வேண்டும். பட்டுக்கோட்டையார் பாடிய பாடல், ஓடிப்போ ஓடிப்போ கெண்டை குஞ்சே, கரை ஓரத்தில் மேயாத கெண்டை குஞ்சே, தூண்டில்காரன் வரும் நேரமாச்சு, ரொம்ப துள்ளி குதிக்காத கெண்டை குஞ்சே. பாரதிதாசனிடம் பாடம் கற்றவர் பட்டுக்கோட்டையார். பட்டுக்கோட்டையார் எந்த ஆண்டு முதன்முறையாக திரைப்படத்திற்கு பாடல் எழுதினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு. நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என பட்டுக்கோட்டையாரை பாராட்டியவர் ஜீவானந்தம் அவர்கள். அடுத்தது பாரதியாரோட வசன கவிதை.
இவ்வுலகம் இனியது, இதில் உள்ள வான் இனிமை உடைத்து, காற்றும் இனிது, தீ இனிது, நிலம் இனிது, ஞாயிறு நன்று, திங்களும் நன்று, வானத்து சுடர்களெல்லாம் மிக இனியன, மழை இனிது, மின்னல் இனிது, இடி இனிது, கடல் இனிது, மலை இனிது, காடு நன்று, ஆறுகள் இனியன, உலோகமும் மரமும் செடியும் கொடியும் மலரும் காயும் கனியும் இனியன, மனிதர் மிகவும் இனியர், ஆண் நன்று பெண் இனிது, குழந்தை இன்பம் இளமை இனிது, முதுமை நன்று, உயிர் நன்று, உடல் நன்று, புலன்கள் மிகவும் இனியன, உயிர் சுவையுடையது, மனம் தேன், அறிவு தேன், உணர்வு அமுதம், உணர்வே அமுதம், உணர்வு தெய்வம், மனம் தெய்வம், சித்தம் தெய்வம், உயிர் தெய்வம், காடு மலை அருவி ஆறு கடல் நிலம் நீர் காற்று தீ வான் ஞாயிறு திங்கள் வானத்துச் சுடர்கள் எல்லாம் தெய்வங்கள் என்ற இது வந்து பாத்தீங்கன்னா பாரதியாருடைய வசன கவிதை. நாளும் வேதம் ஆம் நவையில் ஆர்கழி வேலி அன்னவன் மலையின் மேல் உளான் சூழிதன் அருள் துறையின் முற்றினான் வாலி என்று உளான் வரம்பில் ஆற்றலான். இந்த வரி இடம்பெற்ற நூல் கம்பராமாயணம். இயற்றியவர் கம்பர். ஓய்வும் பயனும் இதுல பெருஞ்சித்திரனார். ஓய்வாக இருக்கையில் தம்பி நீ ஓவியம் வரைந்து பழகு, தூய்மையோட அமைதி சேரும், நன்கு தோன்றிடும் உள்ள அழகு, பாக்களும் இயற்றி பழகு, நல்ல பாடலை பாடி மகிழ்வாய், தாக்குறும் துன்பம் யாவும் இசை தமிழினிலே மாய்ந்து போகும், அறிவியல் ஆய்வு செய், நீ அன்றாட செய்தி படிப்பாய், செறிவுறும் உன்றன் அறிவு உள செழுமையும் வலிவும் பெறுவாய், மருத்துவ நூல்கள் கற்பாய், உடன் மனநூலும் சேர்ந்து கற்பாய் தேர்ந்து கற்பாய், திருந்த மெய் நூல்கள் அறிவாய், வருந்தீமையும் பொய்யும் களைவாய். ஏட்டு கல்வியுடன் எதை பெற வேண்டும் என்று பாவலரேறு பெருஞ்சித்திரனார் கூறுகிறார்னு பார்த்தீங்கன்னா கலையறிவு மற்றும் தொழிற்கல்வி. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரை மாணிக்கம். பெருஞ்சித்திரனார் பிறந்த ஊர் சேலம் மாவட்டத்தில் உள்ள சமுத்திரத்தில் பிறந்தார். பெருஞ்சித்திரனாரின் பெற்றோர் துரைசாமி மற்றும் குஞ்சம்மாள் அம்மையார். பெருஞ்சித்திரனாரின் காலம் பத்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று முதல் பதினொன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு வரை. பெருஞ்சித்திரனாரின் சில நூல்கள் கனிச்சாறு, கொய்யாக்கனி, ஐயை, பாவிய கொத்து, பள்ளிப்பறவைகள், நூறாசிரியம் போன்ற நூல்களை படைத்துள்ளார். பாரதிதாசனின் தலை மாணக்கர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் குழந்தை பாடல்களின் தொகுப்பு பள்ளி பறவைகள். பள்ளி பறவைகள் எத்தனை பிரிவுகள் கொண்டதுன்னா மூன்று பிரிவுகள். எது அந்த பெயர்கள்? ஒன்று குஞ்சுகளுக்கு, இரண்டு பறவைகளுக்கு, மூன்று மணிமொழி மாலை என்று மூன்று பிரிவுகள் கொண்டது பெருஞ்சித்திரனாரின் பள்ளி பறவைகள் நூல்.
அடுத்தது புக் பேக்கில் எண்ணு பெயர்கள் அப்படின்னா எண்ணடைகள் என்ன எடுத்துக்காட்டு. ஒன்று ஒரு ஓர் ஒருவர் ஒரு மரம் ஓர் உயிர். இரண்டு இரு ஈர் இருவர் இருவகை ஈரெழுத்து. மூன்று மூ மூ மூவர் முத்தமிழ். நான்கு நால் நாலு நால்வர் நாலு நாள். ஐந்து ஐ ஐவர் ஐம்பெருங்காப்பியம். ஆறு அரு அறுவர் அறுபடை. ஏழு எழு ஏழ் எழுவர் ஏழிசை. எட்டு எண் எண்மர் எண்டிசை. பத்து பதின் பன் பதின்மர் பன்னிருவர். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணு பெயர்கள். இதுவும் இப்போ எலிஜிபிள் அப்பப்போ கேட்குறாங்க, பார்த்துக்குங்க. அடுத்த ஒன்று திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர். வையை நாடவன் என்பவர் என்று அழைக்கப்படுபவன் பாண்டியன். உய்ய பிழைக்க. இறந்து செப்பினான் பணிந்து வேண்டினான். உரைத்து இறந்து உரைத்து இறந்து ஊ வந்து முடியுது. வினையச்சங்கள் இன்னல் துன்பம். நல்கினார் அளித்தார். இறைஞ்சி பணிந்து சொல்லி இறைஞ்சி வினையச்சங்கள். மீன்கொடியை உடையவன் பாண்டிய மன்னன். அழக்கில் கேள்வியார் அழிவ அளவற்ற நூலறிவினர். சிரம் துளக்கி தலையசைத்து. மீனவன் மீன்கொடியை உடைய பாண்டியன். மகிழ்ச்சி தொழிற்பெயர். விளக்கி சிறந்து வினையச்சங்கள். விபுதர் புலவர். தூங்கிய தொங்கிய. பொற்குழி பொற்கிளி பொன் முடிப்பு. நம்பி தருமி. புறம்பு வெளியில். ஆய்ந்த பொற்குழி இது வந்து ஆய்ந்த ஆ கொண்டு முடியுது பெயரெச்சம். பையுள் அப்படின்னா வருத்தம். பணவன் அந்தணன். கண்டம் கழுத்து. வலுவு பாடல் குற்றமுள்ள பாடல். ஆறவை புலவர்கள் நிறைந்த அவை. கிளத்தினேன் சொன்னேன். சீரணி புகழ்வாய்ந்த. நோக்கி வினையச்சம். தேரா கீரன் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். வேணி செஞ்சடை. ஓரான் உணரான். அற்குற்ற இருளை ஒத்த. நாற்றம் நறுமணம். குழல் கூந்தல் என்பதை குறிக்கும். அல்கு இரவு. புனைமலர் வினைத்தொகை. ஏத்தும் வணங்கும். அரவு நீர் சடையார் சிவபெருமான். நாணப்பூங்கோதை உமையம்மை. வெறுவிலான் அச்சமற்ற நக்கீரன். சலம் மன உறுதி. கற்றைவார் சடையன் சிவபெருமான். உம்பார் பதி தேவர் தலைவன். உம்பார் பதினா இந்திரனை குறிக்கும். பற்றுமான் அஞ்சான் வினையாளனையும் பெயர்கள். குற்றம் தொழிற்பெயர். நுதல் விழி நெற்றி கண்.
பொற்பங்கைய தடம் பொற்றாமரை குளம். நாவலன் புலவர். கரந்தான் மறைந்தான். செந்தி வெம்மை பண்பு தொகைகள். விழுந்து வினையெச்சத்தை குறிக்கும். அடுத்தது கடற்பயணம் ஒன்று பார்த்தரலாம். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்றவர் ஔவையார். யாதுமூரே யாவரும் கேளீர் என்று கூறியவர் கணியன் பூங்குன்றனார். கடற்பயணத்தை முன்னீர் வழக்கம் என்று குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். தொல்காப்பிய நூலில் எந்த அதிகாரத்தில் முன்னீர் வழக்கம் இடம்பெற்றுள்ளது? பொருவாயிர் பொருள் வாயிற் பிரிவு. பொருள் வாயிற் பிரிவு எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? இரண்டு வகை. ஒன்று காலில், அதாவது தரைவழி, களத்தில் நீர்வழி பிரிவு என்று பிரிக்கப்பட்டுள்ளது. தமிழர்கள் எந்தெந்த நாட்டில் கடல் வணிகம் கடல்வழி வணிக தொடர்பு கொண்டிருந்தனர்னு பார்த்தீங்கன்னா சீனம், கிரீசு, எகிப்து மற்றும் ரோம். கிரேக்கர்களையும் ரோமானியர்களையும் தமிழர்கள் எவ்வாறு அழைத்தனர்? யவனர்கள் என்று அழைத்தனர். களம் செய் கம்மியர் என்றால் யார்? கப்பல் கட்டும் தொழிலாளிதான் களம் செய் கம்மியர். கடலை குறிக்கும் சொற்கள் ஆழி, ஆர்கழி, வாரணம், முன்னீர், பவ்வம், பறவை, புணரி. சேர நாட்டின் துறைமுகம் முசிறி, உறையூர். மரக்கலத்தை குறிக்கும் வேறு சொற்கள் கப்பல், களம், கட்டுமரம், நாவாய், படகு, பரிசில், புனை, தோணி, தெப்பம், தமிழ், அம்பி, வடகம், சாரி வங்கம், மிதவை, பரி, ஓடம் என்பன மரக்கலத்தை குறிக்கும் சொற்கள். கடலில் செல்லும் பெரிய கப்பல் நாவா என்று அழைக்கப்பட்டது. அரிசி என்ற சொல் கிரேக்கத்தில் ஒரைசா என்று அழைக்கப்பட்டது. இதில் இது ரொம்ப முக்கியம். தமிழிலிருந்து கிரேக்கத்தில் அரிசி, கிரேக்கத்தில் ஒரைசா. கருவூர் கரோரா, காவிரி கபிரில், குமரி குமாரி, தொண்டி திண்டிஸ், மதுரை மதோரா, முசிறி முசிறில் என்று கிரேக்கத்தில் அழைக்கப்பட்டது. கரையில் கட்டப்பட்ட நாவாய்கள் அலைகளோடு அலைபுண்டு தரியில் கட்டப்பட்ட யானை போல அசைந்தன ஆடின என்று கூறும் நூல் பட்டினப்பாலை. கடலில் செல்லும் பெரிய கப்பல் நாவாய். பாண்டிய மன்னரின் துறைமுகம் கொற்கை, சோழ மன்னர்களின் துறைமுகம் காவிரி பூம்பட்டினம், சேர மன்னர்களின் துறைமுகம் முசிறி. யவனர்களின் கப்பல் எந்த ஆற்றில் வந்து நின்றன? சுள்ளி ஆற்றில். கொற்கை துறைமுகத்தில் நடந்த முத்துக்குளித்தலை பற்றி கூறிய வெளிநாட்டு பயணி மார்கோபோலா. மார்கோபோலா சார்ந்த நாடு வெனிஸ் நகரம். கரிகாலனின் முன்னோர் காற்றின் போக்கினை அறிந்து களம் செலுத்தினர் என்பதை கூறும் நூல் புறநானூறு. யவனர்கள் பொன்னிற்கு பதிலாக மிளகை ஏற்றிச் சென்றனர் என்ற செய்தியை கூறும் நூல் அக நானூறு. ஏற்றுமதி பொருட்களில் முத்தே முதலிடம் பிடித்தது என்று கூறும் நூல் மதுரை காஞ்சி மற்றும் சிறுபாணாற்றுப்படை. கொற்கை முத்தை சிறப்பிக்கும் நூல்கள் மதுரை காஞ்சி மற்றும் சிறுபாணாற்றுப்படை. பழங்காலத்தில் வணிகப் பொருட்கள் பற்றிய குறிப்புகள் எந்த நூலில் காணப்பட்டன? பட்டினப்பாலை மற்றும் மதுரை காஞ்சியில் காணப்பட்டன. இது ரெண்டும் அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி. விளைந்த முதிர்ந்த விழுமுத்து என்று கூறும் நூல் மதுரை காஞ்சி. ஏற்றுமதி பொருட்களில் முதலிடம் பெற்றது முத்து. கடற்கரையை அடு அடுத்து இருக்கும் ஊர்கள் பட்டினம், பாக்கம். கரும்பு எந்த நாட்டிலிருந்து கொண்டு வந்து பயிரிடப்பட்டது? சீனாவிலிருந்து அதியமான் முன்னூறு காலத்தில் கொண்டு வரப்பட்டது. மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் என்று பாடியவர் பாரதியார். எந்த துறைமுகத்தில் சுங்கச்சாவடியும் கலங்கரை விளக்கமும் இருந்தது? அது காவிரி பூம்பட்டினம். தமிழகத்திற்கு இறக்குமதியான பொருட்கள் சர்க்கரை, சீனப்பட்டு. தமிழகத்திலிருந்து ஏற்றுமதியான பொருட்கள் வைரம், ரத்தினம், முத்து, மிளகு, கருங்காலி, கருமருது, தேக்கு, சந்தனம், அரிசி, ஏலக்காய், இஞ்சி போன்றவை ஏற்றுமதி செய்யப்பட்டன. மேலை கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் என்று பாடியவர் பாரதியார். ஐந்திணைகள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. மலையும் மலை சார்ந்த இடம் குறிஞ்சி, காடும் காடு சார்ந்த இடம் முல்லை, வயலும் வயல் சார்ந்த இடம் மருதம், கடலும் கடல் சார்ந்த இடம் நெய்தல், மணலும் மணல் சார்ந்த இடம் பாலை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோ பதிவில் செய்யுள் உறுப்புகள், எழுத்து, அசை, சீர் என்னங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து வந்து ஜஸ்ட்டு காது கொடுத்து கேளுங்க. நீங்கள் படித்ததெல்லாம் கண்டிப்பாக ரீகால் ஆகும். அதே மாதிரி இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you, thank you all.